இங்கே பாரு, கத்தாழ கண்ணால் குத்தாத நீ என்ன, இல்லாத இடுப்பால் இடிக்காத நீ என்ன, கூந்தல் போர்வையில் குடிசையை போட்டு வாரேன் சொல்கிறேன். அதுக்கு முந்தைய அவசரப்பட்டுட்டு இருக்காத. நான் என்ன திரும்ப சொன்னேன்? கத்தாழ கண்ணால் குத்தாத நீ என்ன, இல்லாத இடுப்பால் இடிக்காத நீ என்ன, கூந்தல் போர்வையில் குடிசையை போட்டு. அதுக்கு மேலே தெரில, நான் அதனால தான் திரும்ப திரும்ப அதே சொல்லிட்டு இருக்கேனே. வேறு வேறு என்ன சொல்லணும்? ஒரு நிமிஷம் ஆகலையோ? ஒரு நிமிஷம் ஆகுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது என்ன? ஒரு அம்மா காலில் குத்திட்டேன். கத்தாழ கண்ணால குத்தாத நீ என்ன, இல்லாத இடுப்பால இடிக்காத நீ என்ன.